Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூப்பர் market வந்து எல்லாருமே போயிருப்போம். அதாவது பல மார்க்கெட்டிங் ப்ராடக்ட் எல்லாமே வந்து ஒரே இடத்துல வச்சுருக்க இடம் தான் வந்து சூ சூப்பர் market. நம்ம வந்து தனித்தனியாக ஊரில் பொருளை வாங்குறத விட சூப்பர் market போனோம் அப்படின்னா நமக்கு தேவையான பொருளை நம்ம எடுத்துகிட்டு அதை பில் பண்ணி நம்ம வந்து வாங்கிட்டு வந்துடலாம். இந்த சூப்பர் மார்க்கெட்டில் நம்ம உள்ளே நுழைஞ்சது எல்லாமே நுழைஞ்சதுலேருந்து சுற்றி பார்க்குற எல்லா இடமுமே நிறையா பொருட்கள் எல்லாமே வச்சுருப்பாங்க. ஆனால் எந்த இடத்துலையுமே வந்துட்டு விண்டோஸ் வந்து இருக்காது. அதாவது ஒரு இடத்துல ஓப்பனிங் இருக்கும், அதாவது நம்ம உள்ளே போகிறோம், திரும்பி வேறு ஒரு பக்கமாக தான் வெளியே வரோம். அந்த ப அந்த மாதிரி தான் வந்துட்டு சூப்பர் market மேக்ஸிமம் வச்சுருப்பாங்க. ஆனால் ஒரு இடத்துல கூட ஜன்னல்கள்ங்கிறது வந்து இருக்கவே இருக்காது. இது ஏன் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு சொல்கிறேன். தெருவிற்கு ஒன்று அல்லது ஊருக்கு ஒன்று என சூப்பர் மார்க்கெட்டில் இருந்தாலும் கூட அவற்றில் எல்லாம் பெரும்பாலும் ஜன்னல்கள் வந்து இருக்கவே இருக்காது. ஏன் அப்படி ஜன்னல் இல்லை அப்படின்னா அதுக்கான காரணம் என்னென்னா, சூப்பர் மார்க்கெட்டில் ஜன்னல்கள் வைப்பதன் மூலம் அதில் இருந்து வரும் சூரிய வெளிச்சத்தினால பொருட்கள் வந்து பேக்கிங் செய்யப்பட்டுள்ள வண்ணம் வந்து வெளி நேரத்தில் வந்து மாறிடும். மேலும் ஒரு சில பொருட்கள் வந்து சூரிய வெளிச்சத்தினால வந்து கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொருட்களின் நிறம் மற்றும் வீணாக விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இந்த ஜன்னல் வந்து வைப்பதில்லை. சில ஷோரூமில் ஏசி கூட எல்லாம் போட்டிருக்காங்க. பொதுவாக வாடிக்கையாளருக்கு எந்த கடைகளுக்கு என்றாலும் அந்த கடையிலிருந்து வீட்டுக்கு செல்ல வேண்டும் அப்படிங்கிற எண்ணமானது வராது. ஒருவேளை அங்கே உள்ள ஜன்னல்களை பார்ப்பதன் மூலம் நேரம் ஆகிவிட்டது அப்படின்னு என்ற எண்ணி கடையை விட்டு பாதியிலேயே சென்று விடுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினாலே ஜன்னல்கள் வந்து வைக்கிறதே இல்லை. இப்போ ஒருத்தர் ப்ராடக்ட் வாங்க போகிறாங்க அப்படின்னா அவங்க மேக்ஸிமம் எல்லாமே சுற்றி பார்த்துட்டு அவங்க எல்லா ப்ராடக்ட்டும் வாங்கிட்டு தான் வந்துட்டு வெளியே வரணும் அப்படிங்கிற ஒரு காரணமும் ஜன்னல்கள் இப்போ நம்ம ஜன்னல் எடுத்தோம் அப்படின்னா ஒருவேளை நைட் ஆயிடுச்சு, இல்லை டைம் அதிகமாகிடுச்சு அப்படிங்கிற காரணத்துக்காக சீக்கிரம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனாலையும் வந்து இந்த ஜன்னல்கள் வந்து சூப்பர் மார்க்கெட்டில் வைக்கிறதில்ல. அதே போல் சூப்பர் மார்க்கெட்டை பொறுத்தவரை ஒரு முறை உள்ளே சென்றுட்டோம் அப்படி அப்படின்னா அடுத்த அடுத்த மாடிக்கு செல்ல வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் வந்து நமக்கு இருக்கும். அதனால தான் ஜன்னல்கள் வைக்கும் இடத்துல வித்தியாசமான பொருட்களை வச்சுருப்பாங்க. இது வந்து நம்ம நிறையா பார்த்துருக்கோம். இப்போ ஒரு மாலில் இருக்க சூப்பர் மார்க்கெட்டுக்கு நம்ம என்ட்ரன்ஸ் போனாலும் உள்ளே என்ட்ரன்ஸில் வந்துட்டு ஒரு காமெடியாக டிசைன் அல்லது ஏதோ ஒரு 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 பொம்மையை வந்து வச்சுருப்பாங்க. இந்த மூன்று விதமான காரணங்களை தான் பெரும்பாலான சூப்பர் மார்க்கெட்டில் வந்துட்டு அவங்க வந்து ஜன்னல்கள் வந்து வைக்கிறது இல்லை. நீங்களும் வந்துட்டு சூப்பர் market வந்து போயிருப்பீங்க. இனி போகாதவங்க கூட இனிமேல் போனீங்க அப்படின்னா நீங்களும் வந்து சுற்றி தொலைவி பாருங்கள், ஒரு ஜன்னல் கூட இருக்காது. அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு பகு ஒரு பகுதியில் உள்ளே போயிருப்பீங்க, ஆனால் பில் பண்ணிவிட்டு வர பகுதி வந்து வேறு ஒரு பகுதி வழியாக தான் நீங்கள் வருவீங்க. ஏன் அப்படின்னா அங்கே இருக்க ப்ராடக்ட் எல்லாமே கண்டிப்பாக நீங்கள் வாங்கி ஆகணும் அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் தான் வந்து அவங்க இந்த மாதிரி வந்துட்டு இது பண்ணியிருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ்.